Hello friends, good afternoon. Welcome to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உருவி க்ளீன் பண்ணி கழுவி அலசி எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் கார்டன் முருங்கைக்கீரை தான் இது. அதுக்கு பார்த்திங்கன்னா பருப்பு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு டம்ளர் கடலப்பருப்பு நல்லா ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ருப்ப போகிறோம். இது கூட வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, ஒரு பட்டை, ஒரு ரெண்டு லவங்கம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வடைக்கு ருப்புற மாதிரி குறை குறைன்னு ருப்பிக்க போகிறோம். ருப்பும் போதே நம்மளுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டு ருப்பிக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை நம்ம அப்படியே சேர்க்க போகிறது இல்லை, மிக்சி ஜாரில் போட்டு ரிவர்ஸ் அடிச்சுக்க போகிறோம். நைஸாக ருப்பக்கூடாது, ரிவர்ஸ் அடிச்சிக்கணும். குறை குறைன்னு இருக்கணும் கீரை. பார்த்திங்கன்னா அது பாருங்கள், இந்த அளவு குறை குறைன்னு அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். மாவு கூட நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம வடை மாவுலேயே போட்டுட்ருப்போம். இது எல்லாத்தையுமே பிசைஞ்சிட்டு இட்லி குண்டானில் தண்ணி நல்லா காயட்டோன்ட்டு நமக்கு தேவையான அளவு உருண்டை உரு உருட்டி நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வேக வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கிறேன் நான். இந்த பாருங்கள், சின்ன சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு பூண்டு ஃபுல்லாக தட்டி அதிலே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பூண்டு வெங்காயம் ரெண்டுமே மிக்சியில் ரிவர்ஸ் அடித்து சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கட்டோன்ட்டு நம்ம வந்து நாலு தக்காளிக்கு மிக்சியில் நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். பொடியாக கட் பண்ணி செய்யலாம், இந்த மாதிரி அரைச்சிட்டும் செய்யலாம். அரைச்சிட்டு செஞ்சால் உங்களுக்கு வந்து குழம்பு திக்னஸ் கிடைக்கும். அதனால் நான் வந்து அரைச்சிட்டு ஊற்றிருக்கேன். நல்லா கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து காரம் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் போல் காரம் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான். கொஞ்சமாக மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம தேவை கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு நல்லா கூட்டி எல்லாம் ரெடி ஆன அப்புறமா உப்பு பத்தலைனா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மிளகாத்தூள் வாசம் நெடி போகிற வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் இது பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கிடுச்சுன்னு அப்புறம் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த வாசனை நல்லா போகட்டும். நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம அரைச்சதெல்லாம் ஆட் பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே இப்போ வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை முடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, சீரகம், கொஞ்சமாக முந்திரி, ஒரு ரெண்டு பட்டை போட்டிருக்கேன். எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அதுக்குள்ளே உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. ஆறட்டும் கொஞ்ச நேரம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் காட்டுற அளவு இந்த அளவு புளி தாங்க நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஆட் பண்ணிக்க போகிறேன். அடுத்தது நம்ம தேங்காய் அதெல்லாம் அரைச்சோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி திட்டமாக கலக்கிக்கலாம். குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கணும். திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து உருண்டெல்லாம் போட்டு கொதிக்கும் போது திக்னஸ் இன்னும் அதிகமாக கெட்டி ப கெட்டியாகிடும். அதனால் வந்து குழம்பு கொஞ்சம் இந்த அளவு தண்ணியாகவே இருக்கட்டும்.
தண்ணியாக இருந்தால் வந்து இழுத்துக்கும் உங்களுக்கு. அந்த உருண்டை போட்டோடனே குழம்பு வந்து திக்னஸ் வந்துடும். உப்பு பத்தலைனால கொஞ்சம் உப்புமா உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். காரம்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் எந்த அளவு குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவு காரம் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு கொஞ்சமாக வச்சிங்கன்னா காரம் கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், குழம்பு ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்கிட்டோம். கொதிக்க கொதிச்ச அப்புறமா தான் நம்ம வந்து உருண்டை போடணும். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள் ஒரு பத்து நிமிஷமாக. இப்போ உருண்டையை போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடிடலாம். அது ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிச்சுதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து குழம்பு வந்து திக்னஸ் கொடுத்துடும். பாருங்கள், குழம்பு இப்போ இந்த அளவு தண்ணியாக இருக்குது. நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் குழம்பு வந்து கொதித்து சுண்டி எண்ணெய்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்துடும். நம்ம எவ்வளோ குழம்பு வச்சோம் பாருங்கள், எவ்வளோண்டு இருக்குது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாப்பாட்டில் போட்டு ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள் உருண்டை குழம்பு முருங்கைக்கீரை ஹெல்த்தி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.